வணக்கம். இந்த வீடியோவில் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். trichy manachanallur Boominathar கோவில். இதில் வாஸ்து பகவான் உருவான கதையை பற்றி தெரிஞ்சுக்கிறலாம். வாஸ்து அப்படின்னு சொல்லும் போதே அது ஒரு ஜோசியம் மாதிரியான விஷயம் அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் வாஸ்து அப்படிங்கிற பேரில் ஒரு பகவான், ஒரு கடவுளே இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது நம்மள நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. சரி, வாஸ்து பகவானுடைய கதை அப்படின்னு சொன்னால் கூட இந்த காலத்தில் போய்கிட்டு வாஸ்து, ஜோசியம், நியூமராலஜி இப்படிலாம் பேசிக்கிட்டு தெரியக்கூடாது. சாமி வேணால் கும்பிட சொன்னால் கும்பிடலாம், அதுக்காக ஜோசியம் பார்க்குறது, வாஸ்து பார்க்குறது இதில் எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நம்மள நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் இப்படி சொல்கிற நம்மளே தான் ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இவ்வளவு நாள் நம்ம மனசுக்குள்ளே இருந்த அத்தனை விஷயத்தையும் தூக்கி போட்டுட்டு வாஸ்து சரியாக இருக்கா, கன்னி மூளை கரெக்டாக இருக்கா, அக்னி மூளை கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ண கிளம்பிடுவோம். அதை பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியலனா கூட ஜோசியம் பார்த்தாவது இல்லைன்னா பில்டர்கிட்ட சொல்லியாவது வாஸ்துப்படி கரெக்டாக கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த வாஸ்துன்னு சொல்லப்படக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும், நம்பிக்கை இருந்தாலும் இல்லைனாலும் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் விளையாடிட்டு போகும். அந்த வாஸ்து பகவான் உருவான வரலாறுக்கும் இந்த திருச்சி மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமிக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. மண்ணச்சநல்லூர் இந்த பேரை நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஊர்ல நிறைய ரைஸ் மில் இருக்கு. நம்ம வாங்கக்கூடிய அரிசி பைகள், பொன்னி அரிசி பையில எல்லாம் பார்த்தோம்னா மண்ணச்சநல்லூர் அப்படின்னு சொல்லி இந்த ஊரோட பேரை நம்ம பார்த்துருக்கலாம். எந்த ஊருக்கு ஏன் மண்ணச்சநல்லூர் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த வரலாறுக்குள்ள போகலாம். மண்ணச்சநல்லூர் அப்படிங்கிற இந்த பேருடைய உண்மையான பேரு ஒரு காலத்துல மண் அணைச்ச நல்லூர் அப்படின்னு இருந்துச்சாம். அதாவது இது திருச்சியில இருக்கக்கூடிய கோவில்னு சொல்லியாச்சு. திருச்சியில காவிரியை போலவே ஒரு கிளை நதியாக கொள்ளிடமும் பாஞ்சி வருது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த கொள்ளிடத்துல ஒரு சமயத்துல மிகப்பெரிய ஆத்து வெள்ளம் வந்து அந்த வெள்ளத்தை தடுக்கிறதுக்காக ஆத்து பக்கமா மணலை கொண்டு போய் இந்த ஊர்ல இருந்து கொண்டு போய் தட்டினாங்களாம். அதனால மண்ணை எடுத்து கொண்டு போய் வெள்ளத்தை அணைச்ச ஊர், அணைத்த ஊர் அப்படிங்கிறதுனால மண் அணைத்த நல்லூர், மண் அணைச்ச நல்லூர் அப்படின்னு சொல்லி வந்து மண்ணச்சநல்லூர் அப்படின்னு மாறி போச்சுன்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அதே போலவே இன்னொரு தகவலும் சொல்றாங்க. அது என்னன்னா, பழங்காலத்துல மண் அரக்கன் ஒருத்தன் வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு, பூமிநாத சுவாமின்னு சொல்றமே, அந்த சிவபெருமானுக்கு அவன் பூஜை பண்ணதுனால இந்த இடத்துக்கு மண் அரக்கநல்லூர், மண் அரக்கநல்லூர்னு பேர் வந்து அதுதான் காலப்போக்குல மண்ணச்சநல்லூர் அப்படின்னு மாறி போச்சுன்னு சொல்றாங்க. சரி, எது எப்படியோ இப்போ வாஸ்து பகவான் உருவான கதை, பூமிநாத சுவாமி இந்த மண்ணச்சநல்லூர்ல வந்து உட்கார்ந்த கதையை பத்தி பார்க்கலாம். வாஸ்துன்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகவான் உண்மையில ஒரு பகவானே கிடையாது.
ஒரு மிகப்பெரிய அசுரனாக இருந்தவன் தான் பின்னால வாஸ்து பகவானாக மாறுறான். இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்தகன், அந்தகாசுரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த அசுரனை பத்தி நம்ம எல்லாரும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நிறைய புராணங்கள்ல, ஒரு புராணம் மட்டும் இல்லாம நிறைய புராணங்கள்ல இந்த அந்தகன் சொல்லப்படக்கூடிய அந்த அந்தகாசுரனை பத்தி நிறைய தகவல்கள் கிடைக்குது. அதுல ஒரு தகவல் என்ன சொல்லுதுன்னா, இந்த அந்தகாசுரன் கடுமையான தவம் இருந்து ஏகப்பட்ட வரங்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த மூணு லோகத்தையும் பாடாப்படுத்திக்கிட்டு இருந்தான். தேவர்களையும் முனிவர்களையும் மக்களையும் இப்படி எல்லாரையும் அவன் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தேவர்களெல்லாம் ஓடி போய் சிவபெருமான் கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. இந்த அரக்கங்கிட்ட இருந்து, அந்தகாசுரன் கிட்ட இருந்து நீங்க தான் சாமி எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமானும் தேவர்களை காப்பாத்துறதுக்காக அந்த அந்தகாசுரன் கூட சண்டைக்கு போறாரு. அந்தகாசுரனோடு ஆக்ரோஷமாக சிவபெருமான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அவருடைய உடம்புல இருந்து, அந்த உக்கிரமான சிவபெருமானுடைய ரூபத்திலிருந்து சில வியர்வை துளிகள் எல்லாம் பூமியில சிந்துச்சுன்னு சொல்லப்படுது. அந்த வியர்வை துளியிலிருந்து, உக்கிர சிவனுடைய வியர்வையிலிருந்து ஒரு அசுரனானவன் எழுந்து பிறந்து பூமியில நிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி நிக்கிறவன் எழுந்த உடனேயுமே எனக்கு பசிக்குது பசிக்குது பசியா பசிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே அரட்ட ஆரம்பிக்கிறான், சுத்தி திரிய ஆரம்பிக்கிறான். என்ன சாப்பிட்றது ஏது சாப்பிட்றதுன்னு தெரியாம கையில எது கிடைச்சாலும், மரம் செடி கொடி மனுஷன் மாடு எது கிடைச்சாலும் புடுங்கி திங்க ஆரம்பிக்கிறான். ஒரு பக்கம் என்னடான்னா சிவபெருமான் அந்தகாசுரன் சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய அசுரன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க என்னடான்னா அவருடைய உக்கிர ரூபத்திலிருந்து வந்த வியர்வை துளியிலிருந்து ஒரு அசுரன் வந்து இப்படி எல்லாரையும் பாடாப்படுத்துறான். அப்படிப்பட்ட நேரத்துல கடைசியாக சிவபெருமான் அந்த அந்தகாசுரனை தன்னுடைய சூளத்தை வச்சு குத்தி தூக்கி கொன்னு முடிச்சார்னு சொல்லப்படுது. சில இடங்கள்ல அவருடைய நெத்திக்கண்ணை திறந்து அதுல இருந்து வந்த அக்னி ஜுவாலையை வச்சு அவனை கொன்னு முடிச்சார்னு சொல்லப்படுது. எது எப்படியோ சிவபெருமான் அந்தகாசுரனை கொன்னு முடிச்ச உடனேயுமே இவ்வளவு நேரமா பசி பசின்னு சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அசுரனை கூப்பிட்டு இந்த அந்தகாசுரனை சாப்பிட்டு உன்னுடைய பசியை தீர்த்துக்கன்னு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அந்தகாசுரன் கிட்ட ஒரு சக்தி இருந்துச்சு. அது என்னன்னா, அவனுடைய உடல்ல இருந்து ரத்த துளிகள் சிந்த சிந்த அதுல இருந்து நிறைய அரக்கர்கள் பறந்துகிட்டே இருப்பாங்க. அதை தடுக்கிறதுக்காகத்தான் இப்படி தன்னுடைய உக்கிர ரூபத்திலிருந்து வியர்வை துளியை சிந்த வச்சு இப்படி பசி பசின்னு அலையக்கூடிய ஒரு அசுரனை சிவபெருமான் ஒரு காரணா காரியத்தோடு படைச்சிருப்பாரு. அப்படி அசுரனை படைச்சது மட்டும் இல்லாம இந்த அந்தகாசுரனையே சாப்பிட்டு முடி அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்தகாசுரன் கிட்ட இருந்து ஏகப்பட்ட அந்தகாசுரன்களும் ஏகப்பட்ட அரக்கப்படைகளும் உருவாகாம சிவபெருமான் தடுத்து முடிச்சிடுறாரு. அதனால வியர்வை துளியிலிருந்து பிறந்து வந்த அந்த அசுரனும் நல்லபடியா அந்தகாசுரனை சாப்பிட்டு முடிக்கிறான். ஆனாலும் அவனுடைய பசி அடங்கல.
இப்ப என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது எந்த அந்தகாசுரனுக்கு துணையாக அவனுடைய அரக்கப்படைகள் நிறைய வந்திருக்கும். அத்தனையுமே சிவபெருமான் அழிச்சு முடிச்சிருப்பாரு. அதனால அதை பூரா அந்த படையுடைய சடலங்களை பூரா அரக்கப்படையுடைய உடல்களை பூரா இங்க ஆரம்பிக்கிறான். அதையும் தின்னு முடிச்சதுக்கு அப்புறமாகவும் அவன் பசி அடங்க மாட்டேங்குது. இத்தனை தின்ன பிறகும் பசி அடங்கலையே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு சிவபெருமானையே நோக்கி கடுமையாக தவம் இருந்தான் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்படி சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கும் போது சிவபெருமான் உனக்கு என்னப்பா வேணும்னு சொல்லி கேட்கும்போது, இந்த உலகத்துல என் பசி தீர்ற வரைக்கும் நான் எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வரத்தை கேட்டானாம். சிவபெருமானும் சில பல காரணங்களால அந்த வரத்தை கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாரு. அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு போய் இந்த பூமி பந்தையே முழுசா முழுங்கி அந்த அரக்கன் ஏப்ப விட்டுறலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கான். இதனால அந்த பூமி பந்தையே முழுங்கிறதுக்கு அவன் முயற்சி செய்யும் போது தேவாதி தேவர்கள் எல்லாரும் வந்து இப்படியே இவனை விட்டுட்டா இந்த உலகமே இல்லாம பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லி அவன் பூமி பந்தை முழுங்க முயற்சி செய்யும் போது அவனை குப்புற தள்ளி தேவர்கள் எல்லாரும் போய் அந்த பிரம்மாண்டமான அசுரனுடைய உடம்பு மேல ஏறி உட்கார்ந்துக்கிறாங்க. அந்த அசுரன் திரும்ப எந்திரிக்கவே முடியாத மாதிரி அத்தனை தேவாதி தேவர்களும் அவனுடைய உடம்பு முழுக்க பரவி வெவ்வேறு இடங்களை பிடிச்சுக்கிறாங்க. இதனால அந்த அசுரனால கொஞ்சம் கூட அசைய முடியாம போயிருது. எந்த அசுரனால அசையவே முடியலன்னா கூட எனக்கு பசியா பசிக்குது, நான் இப்படியே கூட படுத்திருக்கேன், எனக்கு சாப்பாடு மட்டுமாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல இந்த தேவர்கள் எல்லாம் அவனுடைய உடம்புல நாற்பத்தஞ்சு தேவர்கள் வாசம் செய்யறாங்கன்னு சொல்லப்படுது. அவனை கட்டுப்படுத்துறதுக்கு அவனுடைய உடம்புல தலையிலிருந்து பாதத்திலிருந்து கையிலிருந்து அவனுடைய முதுகிலிருந்து எல்லா இடங்கள்லையும் நாற்பத்தஞ்சு தேவர்கள் வாசம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு பசிக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எந்திரிச்சிட்டோம்னு சொன்னா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே நீ சாப்பிட்டு முடிச்சிருவ. அதனால நீ இந்த பூமி மேலேயே எந்நேரமும் கிடக்கணும். உனக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நாங்கள் ஓய்வு கொடுப்போம். அந்த சமயத்தில் மட்டும் நீ எந்திரிச்சுக்கிறலாம். நீ எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் இதே நிலைமையில நீ படுத்துருவ அப்படின்னு தேவர்கள் எல்லாம் சொல்றாங்க. அப்படி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் எந்திரிக்க முடியும் அப்படின்னு சொன்னா வருஷத்துக்கு எட்டே எட்டு தடவை தான் இப்படி படுத்து கிடக்கிறவன் எந்திரிக்க முடியும். மற்ற நேரமெல்லாம் குப்புறப்படுத்து இந்த அரக்கன் தூங்கிக்கிட்டே தான் இருப்பான். ஒரு வருஷத்துல எட்டே எட்டு தடவை ஒரு எட்டு நாள் மட்டும் எந்திரிக்கிறான் அப்படின்னு சொன்னாலும் அந்த எட்டு நாள் கூட முழுசா முழிச்சிருக்க மாட்டான். ஒவ்வொரு நாள் எந்திரிக்கிறப்பவும் ஒரு ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் அவன் முழிச்சிருப்பான். அப்படி ஒன்றரை மணி நேரம் முழிச்சிருக்கும் போது அவன் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு பூஜைகளை எல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு தாம்பூலம் தரிச்சுக்கிட்டு, அதாவது வெத்தலை போட்டுட்டு மறுபடியும் தூங்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுவான்னு சொல்றாங்க. இப்படி அந்த அரக்கன் இருக்கானே, அப்படி அவன் எந்திரிக்கும் போது அவன் சாப்பிடணும் இல்லையா, அந்த சாப்பாடு யாரு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னா பூமி பூஜை போடக்கூடியவங்க. யார் யாரெல்லாம் வாஸ்து பார்த்து பூமி பூஜைன்னு போடுறாங்களோ இப்படி இந்த பூலோக மக்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த படையலை இந்த படுத்து கிடந்து எட்டு நாள் மட்டுமே எந்திரிக்கக்கூடிய அந்த அசுரன் தான் சாப்பிட்றான். அவனுக்கு பேர் தான் வாஸ்து அப்படின்னு கொடுக்கப்படுது. ஸோ பூமியில் எந்நேரமும் படுத்தே கிடந்து வருஷத்தில் எட்டே நாட்கள் மட்டும், அதுலேயும் ஒன்றரை மணி நேரம் மட்டும் முழிச்சிருக்கக்கூடிய அந்த ஒன்றரை மணி நேரத்திலையும் முப்பத்தாறு நிமிஷங்கள் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த முப்பத்தாறு நிமிஷங்கள் ரொம்ப சிறப்பான நிமிடங்கள். அந்த முப்பத்தாறு நிமிஷத்துக்குள்ளதான் வாஸ்து பூஜைன்னு சொல்லப்படக்கூடிய இந்த பூமி பூஜைகள் இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்ப மட்டும் எழுந்திருச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தேவர்கள் அமுக்கி பிடிக்க இப்படி குப்புறப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பூதம் தான் வாஸ்து பகவான் அப்படிங்கிற பேரால சொல்லப்படுறாரு. இந்த வாஸ்து பகவானுடைய படங்களை நம்ம நிறைய இடத்துல பார்த்திருப்போம். அது என்னன்னே தெரியாம கூட பார்த்திருப்போம். அது ஒரு பூதத்தினுடைய வடிவம் தான் வாஸ்து பகவானாக மாறி இவர் எந்நேரத்தில் எந்திரிக்கிறாரோ அவருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய நேரத்தில், அவருக்கு பூஜை செய்யக்கூடிய நேரத்தில், இந்த பூமி சம்பந்தமான வேலைகளை செய்யும் போது மக்களுக்கெல்லாம் இந்த வாஸ்து பகவான் நல்ல அனுகூலம் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. நாற்பத்தஞ்சு தேவர்கள் இவரை கீழே தள்ளி பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னமே, இதுல நாற்பத்தஞ்சு தேவர்களை தாண்டி எட்டு முக்கியமான தேவாதி தேவர்களும் இருக்காங்க. அந்த எட்டு முக்கியமான தேவாதி தேவர்களை தான் அஷ்டதிக் பாலகர்கள் மாங்க. அதாவது எட்டு திசைகளுக்கான கடவுள்கள். அந்த எட்டு திசைகளுக்கான கடவுள்களுமே இந்த வாஸ்து மேல ஏறி உட்கார்ந்து அவரை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இவன் எவ்வளவு கடுமையான ஒரு அசுரனாக இருந்திருப்பான், இன்னைக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு தெய்வமாக மாறி இருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். சில கதைகள் என்ன சொல்லப்படுதுன்னா, தேவர்கள் எல்லாம் இவரை அழுத்தி பிடிச்சிருக்கும் போது இவன் அழுது அழுது அரட்டும் போது பிரம்மதேவர்கிட்ட வேண்டாராம். பிரம்மதேவர் தான் வந்து இவரை மீட்டெடுத்து இவருக்கு கொஞ்சம் அந்த ஓய்வு கொடுக்கக்கூடிய, சாப்பிட்றதுக்கு வழிவிடக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாரு அப்படின்னு ஒரு கிளை தகவல் சொல்லப்படுது. இன்னும் சில கதைகள் எப்படி சொல்லப்படுதுன்னா, சிவபெருமான் வரம் கொடுத்தது மட்டும் இல்லாம இவன் உலகத்தையே சாப்பிட போறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சிவபெருமானே ஒரு அஸ்திரத்தை போட்டு இவனை கீழே விழ வச்சாராம். அதுக்கப்புறமா தேவர்கள் எல்லாம் இவன் மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு இன்னொரு தகவலும் சொல்லப்படுது. எந்த வாஸ்துன்னு சொல்லப்படக்கூடிய அரக்கன் முத முதல்ல பூமி மேல அப்படி கீழே விழும்போது ஈசான்ய மூலைன்னு சொல்லப்படக்கூடிய வடகிழக்கு திசையை பார்த்து அவனுடைய தலையை வச்சு கீழே குப்புறாக்க விழுந்தாராம். அவருடைய பாதமானது தென்மேற்கு திசையை பார்த்த மாதிரி விழுந்திருக்காரு. ஆனா அவர் எப்பவுமே வடகிழக்கு திசையிலேயே தலை வச்சு படுத்திருக்க மாட்டாரு. ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய திசையை மாத்திக்கிட்டே வருவாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இப்படி இந்த பூதமானது கீழே தள்ளப்பட்டதுக்கும் தேவர்கள் அதை பிடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுல நிறைய கதைகள் சொல்லப்படுது. ஒரு கதையில எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சிவபெருமான் தன்னுடைய உருவமான உக்கிரமான வீரபத்ரன் அனுப்புனாரு. வீரபத்ரன் தான் வந்து இவரை கீழே தள்ளிவிட அதுக்கப்புறமா அவர் மேல தேவர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. இன்னும் சில கதைகள்ல வாஸ்து பகவானை கீழே தள்ளி விட்டுறாங்க. தேவர்களெல்லாம் மேலே ஏறி உட்காந்து அவரை சாப்பிடவே விடாம பசியோட அவரை கொன்னு முடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா அவர் செத்ததுக்கு அப்புறமா அசுரகுரு சுக்கராச்சாரியார் வந்து தான் உயிரோட வாஸ்துவை எழுப்புனாரு அப்படின்னு இன்னும் நிறைய விதமான கதைகள் சொல்லப்படுது. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை என்னன்னா, முற்காலத்துல பெரிய பெரிய மலைகளெல்லாம் ரெக்க வச்சிருந்துச்சாம். இந்த ரெக்க வச்சிருக்கக்கூடிய மலைகளெல்லாம் பறந்து பறந்து பூமி மேல விழுந்துகிட்டே இருக்கும்போது பூமியில ரொம்ப அதிர்வு ஏற்பட்டுச்சாம். அதனால பூமி தாயால இந்த மலைகளுடைய அந்த பறந்து பறந்து விழுகக்கூடிய அந்த அதிர்வை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இந்திர பகவான் தன்னுடைய வஜ்ராயுதத்தை வச்சு இந்த மலைகளுடைய ரக்கைய பூராத்தையும் அறுத்து எரிஞ்சிருக்காரு. அதனால இவ்வளவு நாளா பறந்து திரிஞ்சுக்கிட்டு இருந்த அந்த மலைகள் எல்லாம் போய் குளிகன், மகாபத்மன், பத்மன், கார்கோடகன், அனந்தன், தக்ஷன், சங்கன், வாசுகி இப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய நாகங்களின் மேல போய் இந்த மலைகள் எல்லாம் விழுந்துருது. இந்த மலைகளுடைய பாரத்தை தாங்க முடியாம இந்த பாம்புகள் எல்லாம் மிக கொடிய விஷத்தை கக்குச்சுன்னும் அந்த விஷத்திலிருந்து ஒருத்தன் பறந்து வந்த அரக்கனாக இருந்தான், அவன்தான் வாஸ்து அரக்கன் அப்படின்னு சொல்லி இன்னொரு கதையும் சொல்லப்படுது. சோ வாஸ்து அரக்கன் இல்ல வாஸ்து பகவான் சொல்லப்படக்கூடிய இவரை வாஸ்து கட்டங்கள்னு சொல்லி காட்டக்கூடிய எல்லா இடங்கள்லையும் நம்மளால பார்க்க முடியும். குப்புறப்படுத்த உருவத்தில் அவர் இருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே நேரத்தில் அந்த வாஸ்து கட்டத்தில் பல இடங்கள்ல தேவர்கள் இருக்கிறாங்க, இவரை பிடிச்ச மாதிரி இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வாஸ்து பகவானுடைய கதைக்கும் திருச்சி மண்ணச்சநல்லூர் பூமிநாதருக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி கேட்டா, வாஸ்து பகவானை கீழே தள்ளி அந்த தேவர்கள் எல்லாம் பிடிச்சிக்கிட்ட இடம் இந்த மண்ணச்சநல்லூர் தான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பூமிநாத சுவாமி ஒரு காலகட்டத்தில் பூமி தாயால ஒட்டுமொத்த பாரத்தையும் தாங்க முடியாதப்ப அந்த பூமி தாய் வேண்டும் போது இந்த பூமிநாத சுவாமி பூமி தாய்க்கு அத்தனை பாரத்தையும் தாங்கக்கூடிய அந்த பலத்தை கொடுத்தாரு. அதனால அவருக்கு பூமிநாத சுவாமின்னு ஒரு பேர் வந்துச்சு அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது. எந்த கோயிலானது கிழக்கு நோக்கின கோயிலாக கொஞ்சம் சாஞ்ச வடிவில் காட்சி கொடுக்கக்கூடிய சுயம்பலிங்க வடிவத்தில் நம்முடைய சுவாமி இருக்கக்கூடிய கோயில். ஒரு சமயத்துல அகத்திய மாமுனிவர் இந்திரனுக்கே ஒரு சாபத்தை கொடுத்தாராம். அந்த சாபம் நீங்கிறதுக்காக இந்திரனே வந்து வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய கோபுரம் இல்ல, ஒரு மூன்று நிலை ராஜகோபுரம் மட்டுமே இருக்கக்கூடிய கோயிலாக இருக்குது. நான்கு கால பூஜை மட்டுமே நடக்கக்கூடிய கோயிலா இருக்கு. ஆனாலும் மிக முக்கியமாக பூமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய கோயிலாக ரொம்பவே பிரசித்தியான கோயிலாக இருக்கு. அகத்திய மாமுனிவர் எல்லாம் ஒரு சமயத்துல அவருடைய ஓலைச்சுவடியில பூமி சம்பந்தப்பட்ட பதினாறு தோஷங்கள், வீடு கட்டக்கூடிய யோகத்துல தடை இருக்கக்கூடியவங்க, நிலம் வாங்குறதுக்கு விற்கிறதுல அதுக்கு தேவையான யோகம், பூமி தோஷம், பில்லி சூனியம், ஏவல், எந்திரம், தந்திரம், மந்திரம், தோஷம், தென்மூலை உயரம், வடமூலை உயரம், சொத்துபாக பிரிவினை, ஜென்மசாப பாப தோஷம், வாஸ்து தோஷம், பழைய வீடை புதுப்பிக்கக்கூடிய யோகம், வீட்டு மேல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி போகிறதுக்கு, இப்படி ஏகப்பட்ட தோஷங்களை எல்லாம் நீக்கக்கூடிய கோயிலாக இந்த கோயில், இந்த மண்ணச்சநல்லூர் பூமிநாத சுவாமியுடைய கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வைகாசி மாசத்துல இந்த கோயில்ல பெருந்திருவிழா நடக்கும். வைகாசி மாசத்துல தேரோட்டமும் உண்டு. இந்த கோயில்ல விசேஷமாக ஒரு பைரவ சுவாமி இருப்பாரு. பொதுவாகவே பைரவ சாமி தெற்கு பார்த்த மாதிரி காட்சி கொடுப்பாரு. ஆனா இந்த கோயில்ல மட்டும் அவரு மேற்கு பார்த்த மாதிரி காட்சி கொடுப்பாரு. பைரவர் மட்டும் இல்லாம நவ கிரகங்கள் எல்லாமே அவங்களுக்கு சொந்தமான திசையை பார்த்து நிக்காம எல்லாமே சூரிய தேவனை பார்த்த மாதிரியாக நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம ராகு கேதுன்னு சொல்லி தலை மட்டும் பாம்பு உடலோடு, இல்லைன்னா பாம்பு மாதிரி தலை வச்சுக்கிட்டு மனித உடலோடு இருக்கக்கூடிய அந்த ராகுவும் கேதுவும் கூட இந்த கோயில்ல முழு வடிவத்துல, முழு மனித வடிவத்துல காட்சி கொடுப்பாங்க. இந்த கோயில்ல ஒரு முருகப்பெருமானுக்கான சன்னதி இருக்கு. அந்த முருகப்பெருமானுடைய சன்னதியில கருவறைக்குள்ள பார்க்கும்போது முருகன் அமர்ந்திருக்கக்கூடிய மயிலானது அசுர வடிவத்தில் இருக்கக்கூடிய மயில் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய உற்சவர் முருகனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மயிலானது தேவ மயில் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இந்த கோயில்ல பங்குனி மாசத்துல ஒன்பது, பத்து, பதினொன்னு இந்த நாட்கள்ல எல்லாம் சூரிய ஒளியானது லிங்கத்து மேல, கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய லிங்கத்து மேல படக்கூடிய ஒரு வழக்கமானது, ஒரு சூரிய பூஜையானது இந்த கோயில்ல நடத்தப்படும். இந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு இப்படி பூமி தோஷத்தை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரியே இங்க இருக்கக்கூடிய அம்மன் அறம் வளர்த்த நாயகி தனி சன்னதி வாங்கி தென் திசை நோக்கி இந்த கோயில்ல காட்சி கொடுக்குறாங்க. இவங்களுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டா, அவர் பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பூமிநாதனாக இருந்தா, இந்த தாயார் அறம் வளர்க்கக்கூடிய தேவியாக, நன்மைகளை வளர்க்கக்கூடிய தேவியாக, திருமண தடைகளை நீக்கக்கூடிய தேவியாக, குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய தேவியாக இருக்காங்க. இந்த தேவிக்கு வஸ்திரம் வாங்கி சாத்தி அவங்களை கும்பிடும் போது அந்த தேவி நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்கன்னு நம்பப்படுது. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எந்த ஒரு நிலத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்புறோமோ அந்த நிலத்துடைய வடகிழக்கு மூலை, அதாவது ஈசான்ய மூலையில போய் கொஞ்சம் மண்ணு, ஒரு கைப்பிடி மண்ணுங்கிறாங்க, சில இடத்துல மூணு கைப்பிடி மண்ணுங்கிறாங்க. அந்த மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் துணிகளை போட்டு சுத்திக்கிறணும். அந்த மஞ்சள் துணியை முடிஞ்சு கொண்டு வந்து இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் அந்த லிங்கத்துக்கு பக்கத்துல வச்சு அந்த பூமிநாத சுவாமி கிட்ட வச்சு வேண்டும் போது அவரு அந்த மண்ணில் இருக்கக்கூடிய தோஷத்தை எல்லாம் நீக்கி கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சரி, மண்ணை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் டக்குன்னு போய் நினைச்ச நேரத்தில் எடுத்துடக்கூடாது. நமக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அந்த மண்ணில் ஈசான்ய மூலைக்கு புதன் ஓரையில போய் பார்க்கணும். புதன் ஓரை அப்படின்னு சொன்னா அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எப்படி நம்ம நல்ல நேரத்தை எல்லாம் கேலண்டரை பார்த்து தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி கிரக ஓரைகள் அப்படின்னு சொல்லி கேலண்டருக்கு பின்னாலே கொடுத்துருப்பாங்க. அதில் போய் பார்க்கும்போது புதன் கிரகமானது ஒவ்வொரு நாள்லையும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் அவருக்கான ஓரை அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த நேரத்தில் போய் சரியா இந்த ஈசான்ய மூலையில் இருக்கக்கூடிய அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து மஞ்சள் துணியில முடிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு வந்து பூசை பண்ணி திரும்ப கொண்டு போய் வீட்டில் வச்சு பூசை பண்ணிட்டு எந்த இடத்துல இருந்து மண்ணை எடுத்தமோ அங்கேயே கொஞ்சம் போல குழி தோண்டி அதை புதைச்சி அதுக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை வெட்டி குங்குமமெல்லாம் தடவி உள்ள போட்டு புதைச்சிட்டு ஒரு சூடம் பொருத்தி சாமியை கும்பிட்டுட்டு வந்தோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகும். மூணு மாசத்துக்குள்ள அந்த நிலத்துல இருந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கி போயிடும் அப்படிங்கிறாங்க. இது முக்கியமா இந்த கோயிலில் சொல்லப்படக்கூடிய மண் வழிபாட்டு முறை. இதை தாண்டி நிறைய பேர் வித்தியாசமான வழிமுறைகளையும் கடைபிடிக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, இப்படி மண் எடுத்து வர்றோம் பார்த்தீங்களா, அப்படி மண் எடுத்து வரும்போது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமியை மூணு தடவை சுற்றி வருவாங்க. அதுல முதல் சுத்து சுத்தி வரும்போது இந்த கோயில்ல வில்வ மரம் வன்னி மரம்னு சொல்லி ரெண்டு இருக்கு. முதல் சுத்து சுத்திட்டு நம்ம ஊர்ல இருந்து கொண்டு வந்த மண்ணை கொண்டு போய் வில்வ மரத்துல சில பேர் போடுறாங்க. அப்புறம் ரெண்டாவது சுத்து சுத்தி வந்து இந்த கோயில்ல ரெண்டாவது பிரகாரத்துல இருக்கக்கூடிய வன்னி மரத்துல இருந்து கொஞ்சம் மண்ணை எடுத்து ஒரு முடிப்பு முடிஞ்சு வச்சுக்கிறாங்க. மூணாவது சுத்து சுத்திட்டு திரும்ப ஊருக்கு போய் இந்த கோயில்ல வன்னி மரத்துக்கு கீழே இருந்து எடுத்துட்டு வந்த மண்ணை கொண்டு போய் அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய இடத்துல போடக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சிருக்காங்க. இன்னும் சில பேர் ரொம்பவே வித்தியாசமா செய்வாங்க. அவங்களுடைய சொந்த ஊர்ல இருந்து மண்ணை கொண்டு வந்து இங்க கோயில்ல பூசையெல்லாம் பண்ணி முடிச்சு இந்த கோயில்ல இருக்கக்கூடிய முகப்பு மண்டபத்துல அந்த மண்ணை ஏதோ கொஞ்சம் முடிஞ்சு கட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் அவங்களுக்கான பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேடி வந்து அந்த முகப்பு மண்டபத்துல கட்டி வச்ச அந்த மண்ணை அவுத்து கொண்டு போய் கோயில்ல இருக்கக்கூடிய அந்த வில்வ மரத்துக்கு அடியில கொட்டிட்டு வந்துடுறாங்க. இப்படி நிறைய பேர் அவங்கவங்க ஊர்ல அவங்கவங்க முன்னோர்கள் இல்ல யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்த அந்த விஷயத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த பூமிநாத சுவாமி கிட்ட இருந்து அந்த பூமி தோஷமானது நீங்கணும் அப்படின்னு மக்கள் வேண்டிட்டு போறாங்க. எது எப்படியோ இந்த பூமிநாத சுவாமி பூமி சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காப்பாத்தி கொடுக்கக்கூடிய தெய்வமாக வாஸ்து பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு மக்களால காலங்காலமாகவே நம்பப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. நமக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போது திருச்சியில மண்ணச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய இந்த பூமிநாத சுவாமி கோயிலுக்கு ஒரு தடவையாவது போய் அவரை கும்பிட்டு வரணும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்தவங்க ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.